வணக்கம், Anitha village life. Hi friends, வாங்க இன்றைக்கி மிகவும் சத்தான அத்திக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பெரிய அத்திக்காய். இப்போ அதை பொரிச்சிக்கலாம். பொரிச்சா அதுலேருந்து பால் வரும். அதை நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். இதை காம்பு தனியாக அறுத்து எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் கட் பண்ணால் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, ஆனால் நல்லா கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பால் வரும், அதை நல்லா சுத்தமாக கழுவிக்கலாம். முடிஞ்ச வரலும் அந்த பால்லாம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். அத்திக்காயில் ஏகப்பட்ட சத்து இருக்குதுங்க. அதனால் இது எப்படி நம்ம சாப்பிட முடியுமோ அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிட்லாம். அறுத்தா ஒவ்வொரு காயில் கொஞ்சம் கருப்பாகவும் ஒவ்வொரு காயில் ரோஸ் கலராகவும் விதை இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணோடனே அதை தண்ணியில் போட்டுடலாம், இல்லைன்னா காரில் அடித்து போயிடும். இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் அது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கலாம். தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா அதை கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூடவே நம்ம அரிஞ்சு வச்ச அத்திக்காயை சேர்த்திக்கலாம்.
இப்போ நல்லா அதை கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அரைப்பதம் வேகிற அளவுக்கு முதல்ல வேக வச்சுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நான் தட்டி சேர்த்திக்கிட்டேன். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதில் இருக்கிற தண்ணி வற்ற வரலும் அதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வற்றிக்கிச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக சில்லி பவுட்ரு சேர்த்திருக்கேன். வேணுன்னா சேர்த்திக்கலாம், இல்லை தேவையில்லைன்னா விட்டுடலாம். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி தெளித்து தெளித்து அதை வேக வைக்கணும். நல்லா வெந்த பின்னாடி தேங்காய் சேர்த்திக்கலாம். இந்த பொடியெல்லாம் சேர்த்துன பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பரான அத்திக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.